ஹாய், ஹலோ, வணக்கம் அன்புள்ள நண்பர்களே. உங்கள் அனைவரையும் Pixel to Perfection சேனலுடைய இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களுக்கு தெரியும், நாங்கள் Pixel to Perfection சேனலில் web designing, graphic designing, user interface designing சம்மந்தப்பட்ட டியூட்டோரியல் போட்டுக்கொண்டு வரோம். அதை பற்றின விஷயங்கள் பேசிக்கொண்டு வரோம். கடைசியாக வந்து நாங்கள் கிராஃபிக் டிசைனிங் சம்மந்தமாக கேன்வாவை எப்படி பாவிக்கிறது, கேன்வாவில் எப்படி ஒரு டெம்ப்ளேட் அல்லது ஒரு டிசைன் க்ரியேட் பண்ணுறது என்ற பற்றின விஷயங்களெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். இது அது சம்மந்தமான ஒரு விஷயம் ஒன்று நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அதுக்கு முந்தி இன்னொரு முக்கியமான ஒரு டூல் அல்லது ஸ்வீட்டை பற்றி நான் சொல்லணும். அதுக்கு தான் சொல்கிறது வந்து affinity ஸ்வீட்டுன்னு சொல்லி. அஃபினிட்டின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், அடோபி ஸ்வீட்டை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அடோபி ஃபோட்டோஷாப், இல்லஸ்ட்ரேட்டர், இன்டிசைன் போன்ற டூல்கள் பற்றி தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து மார்க்கெட்டில் ப்ரொஃபஷனலாக டிசைன் பண்ணக்கூடிய மார்க்கெட் லீடிங் அப்ளிகேஷன்ஸ் தான் இதெல்லாம். இப்போ இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக அல்லது இதுக்கு பகரமாக சில டூல்கள் மார்க்கெட்டில் இருக்குது. உதாரணத்துக்கு பிக்சல் மீட்டர், இந்த மாதிரியான டூல்கள். அந்த மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு டூல் அல்லது ஸ்வீட் தான் affinity ஸ்வீட்னு சொல்கிற இந்த ஸ்வீட். இது வந்து செரிஃப்ன்ற கம்பெனி வந்து டெவலப் பண்ணி கொண்டு வர்றாங்க. டிசைனர்ஸ்க்காக டிசைனர்ஸால் க்ரியேட் பண்ணப்பட்ட அப்ளிகேஷன்ஸ்னு சொல்லி அவங்க பெருமையாக சொல்லுவாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், அடோபி ஃபோட்டோஷாப், இல்லஸ்ட்ரேட்டர் இந்த மாதிரியான டூல்கள் வந்து மாதம் மாதம் காசு கட்டக்கூடிய, சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடிய சப்ஸ்கிரிப்ஷன் மாடல், ப்ரைஸிங் மாடலை கொண்டது. ஆனால் அஃபினிட்டியை பொறுத்தவரையில் ஒன் டைம் பர்ச்சேஸ் மட்டும்தான். நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா, ஒன்ஸ் நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த வேர்ஷன் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அதாவது அதுக்கு சொல்கிற பர்பச்சுவல் லைசன்ஸ்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு நான் affinity ஸ்வீட்டில் ஏதாவது ஒரு டூலை ஒன் பாயிண்ட் ஜீரோ வேர்ஷனில் நான் வாங்கினேன்னு வச்சுக்கோங்களேன். டூ வர காட்டியும் one point one, one point three, one point four, one point நைன்ன்ட்டு two வர காட்டியும் எனக்கு அதை அதோட எல்லா வேர்ஷனையும் எனக்கு அப்டேட் பண்ணிக்கொள்ள முடியுமா இருக்கும். அதே நேரத்தில் அதை வந்து டூக்கும் எனக்கு வந்து அப்கிரேட் பண்ணலாம். அதுக்கு சின்ன ஒரு கணக்கு எடிஷ்னலாக சார்ஜ் பண்ணுவாங்க. அது தேவைன்றதை அது பண்ணலாம். அப்படி இல்லை நான் டூ ஒன்னே போதும்னு நினச்சா எனக்கு லைஃப் லாங் அதை கண்டினியூ பண்ணலாம். அதுக்கு நாங்கள் வேறையாக பே பண்ண வேண்டிய எந்த தேவையும் இல்லை. அதே மாதிரி வெர்ஷன் டூவாக இருந்தாலும் அது மாதிரி தான். இப்போ இதில் மூணு முக்கியமான டூல்கள் இருக்குது. affinity ஃபோட்டோன்னு சொல்கிறது, அது வந்து ஃபோட்டோஷாப்புக்கு ஈக்குவலான ஒரு சாஃப்ட்வேர், நல்ல ஒரு அப்ளிகேஷன். அதே மாதிரி affinity டிசைனர்னு சொல்கிறது அடோபி இல்லஸ்ட்ரேட்டருக்கு ஈக்குவலான ஆல்டர்னேட்டிவான ஒரு சாஃப்ட்வேர். affinity பப்ளிஷர்னு சொல்லக்கூடிய ஒரு இன்னொரு டூல், அது வந்து அடோபி இன்டிசைனில் என்னென்னலாம் நாங்கள் வந்து பப்ளிஷ் பப்ளிகேஷன்ஸ் வேலையெல்லாம் பண்ணலாமோ, என்ன மாதிரியான அட்வான்ஸ் கிராஃபிக் டிசைனிங்கெல்லாம் பண்ணலாமோ, அது அவ்வளோத்தையுமே வந்து affinity பப்ளிஷரில் பண்ணக்கூடியதாக இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு டூல். அது மட்டும் இல்லை, affinity பப்ளிஷரை மட்டுமே நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுக்கொண்டு அதில் உள்ள பெர்சோனாஸ்ன்ற சிஸ்டங்கள் மூலமாக, அதாவது உள்ளே இருந்து கொண்டே வந்து நாங்கள் affinity டிசைனரோட affinity ஃபோட்டோவோட டூல்களை யூஸ் பண்ணி எங்களுக்கு ஒர்க் பண்ணக்கூடியதாகவும் இருக்கும். அதுக்கு வந்து ஸ்வீட் ஃபுல்லாக நாங்கள் வாங்கியிருக்கணும். ஆனால் நான் சொன்ன மாதிரி நான் ஃபுல்லாக வாங்கினாலும் கூட எனக்கு நஷ்டமெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை, வந்து ரொம்ப சின்ன காசு தான் நாங்கள் கொடுக்க போகிறோம் அடோபி ஸ்வீட்டுகளோட கம்பேர் பண்ணும்போது. எனவே அடோபி ஸ்வீட்டுக்கு ஒரு நல்ல ஒரு ஆல்டர்னேட்டிவாக இது இந்த ஸ்வீட் வந்து affinity ஸ்வீட் வந்து இருக்குது. இப்போ உங்களுக்கு affinity ஸ்வீட்னா என்னன்றதை பற்றி தெரிஞ்சிருக்கும். சரி, இப்போ லேட்டஸ்ட்டாக நடந்த ஒரு சின்ன சின்ன சேஞ்சை பற்றி நான் சொல்லணும். லாஸ்ட் வீக் Canva company இந்த affinity designer அல்லது affinity suite இந்த கம்பெனியை, செரிஃப் கம்பெனியை வந்து அக்யூர் பண்ணிட்டாங்க. அதாவது பூர்ணமாக வாங்கி எடுத்துட்டாங்க. உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே Canva வந்து ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் மாடல், மாதம் மாதம் நாங்கள் பே பண்ணக்கூடிய ஒரு மாடல். அப்போ இது வந்து எந்த பாதிப்பை ஏற்படுத்தும், அதாவது அஃபினிட்டியோட ப்ரைஸிங் மாடலில் ஏதாவது சேஞ்ச் வருமா, இதால் பிரச்சனைகள் வருமான்ட்டு இந்த டிசைனிங் கம்யூனிட்டி அல்லது டிசைன் கம்யூனிட்டின்னு சொல்கிற இந்த டிஜிட்டல் ஸ்பேஸில் டிசைன் பண்ணக்கூடிய ஆட்கள் எல்லாருமே ரொம்ப கவலை தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நேரத்தில் affinity வந்து ஒரு ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருந்தாங்க, ஸ்டேட்மெண்ட் உண்டு. Canva acquire பண்ணியிருக்கிற இந்த ரீசனால் எங்களோட ப்ரைஸிங் மாடலில் எந்த சேஞ்சுமே வராது, நாங்கள் வந்து கண்டினியூஸாக அதே இதை தான் நாங்கள் வந்து இது பண்ண போகிறோம். அதே நேரத்தில் இன் ஃப்யூச்சர் நல்ல விஷயங்கள் கூட நடக்கலாம், அதாவது நல்ல விஷயங்கள் நடக்கலாம், நடக்கணும். அதாவது கேன்வாக்கும் அஃபினிட்டிக்கும் உண்டான இன்டகிரேஷன்ஸ் உருவாகலாம். உதாரணத்துக்கு அஃபினிட்டிலேயே நீங்கள் பண்ண டிசைனரை இன்டிசைனாக இருக்கலாம், affinity டிசைனராக இருக்கலாம், affinity ஃபோட்டோவாக இருக்கலாம், affinity பப்ளிஷராக இருக்கலாம். அதில் பண்ண டிசைனை கேன்வாக்கு கொண்டு கொண்டு வரக்கூடியதாகவோ இல்லாட்டி கேன்வாவில் பண்ண டிசைனை அஃபினிட்டிக்கு இம்போர்ட் பண்ணக்கூடியதாகவோ இந்த மாதிரியான அம்சங்கள் கூட வரலாம். பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்னோடய தொடர்ச்சியாக இணைஞ்சிருங்க. நாங்கள் affinity சம்மந்தமாகவும் affinity ஸ்வீட்டில் வரக்கூடிய இந்த டூல்கள் சம்மந்தமாகவும் நாங்கள் பார்ப்போம். இந்த மாதிரியான அப்டேட்டுகளையும் நாங்கள் தெரிஞ்சுக்கணும், மார்க்கெட்டில் என்ன நடக்குதுன்ட்டு. அப்போ தான் அந்த graphic designing, user interface designing அல்லது வெப் டிசைனிங் துறையில் நாங்கள் வந்து வளர்ந்து கொண்டு போகக்கூடியதாக இருக்கும். Okay, thank you so much என்னோட இணைஞ்சிருந்ததுக்கு. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட உங்களோட நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் வட்டாரத்தில் உள்ள உங்கள் கண்டாக்டுகளோட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணிக்கோங்க. இது பிரயோசனமாக இருக்குன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கொண்டு இந்த சின்ன வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். Thank you so much.